பாருங்க, போட்லாம் போய்க்கிருக்கு பாருங்க. ரொம்ப சரியான வெயிலா இருக்குங்க. இந்த பள்ளிவாசல் நீங்க நிறைய படத்துல பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. அதுவும் இந்த பார்லிமெண்ட் அதெல்லாம். அங்க போமா, அந்த சைடு சொன்ன பார்க் போயிடுமா? பார்க்கு மீரா இங்க அம்மா, அந்த இடத்துல காமிச்சு வந்துருமா? அப்படியே போய் கீழே இறங்கிருவோம். சரி, அப்படியே கீழே வரியா? சரியான வெயிலுங்க இன்னைக்கு. பாருங்க, நீங்க சைக்கிள்லாம் வாடகை இருக்கு, இருந்து எடுத்துக்கலாம். வண்டிக்கு எடுத்துக்கிட்டு அது பார்க்கு மாதிரி இருக்கும், பெரிய பார்க்கு. உள்ள போல உள்ள போறதுக்கு அப்படியே போயிட்டு 1 ஹவர் கூட ரவுண்ட் அடிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். சரி வாங்க, அப்படியே இறங்கிரும். ஐருங்க, மாமிட்ட இருக்கான். வாங்க, விளாடுங்க, கொஞ்சம் விளாடுங்க. நீங்க ப்ளே பண்ண, இங்க வந்து ப்ளே பண்ண முடியா? இல்லை, மூஞ்சிகள் வாஷ் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக் அந்த ட்ரெயின்லாம் இருக்கு.
முதல்ல ட்ரெயின் இல்லை தானே, இப்போ வந்துருக்கு. ஓ பார்த்து மெதுவா ஹைரினம்மா மீரா செக் அவுட் பண்ணிக்கா பிள்ளையா. ட்ரெயின் எல்லாம் இருக்கு பாருங்க. பைசைக்கிள்லாம் இருக்கு. பைசைக்கிள் ரெண்டுக்கு எடுத்துக்கலாம். சின்ன சைக்கிள்னா அது ஒரு ரேட்டு, பெரிய சைக்கிள்னா அது ஒரு ரேட்டு. ரெண்டு பேரும் போகலாம். ரேட்டா போட்டுங்க சைக்கிள்.
கிட்ஸ் சைக்கிள் உட்கார வச்சுட்டு நீங்க பின்னாடி இருந்து வண்டி ஓட்டலாம்.
இதா இது ஹைரின் நான் எடுத்துக்கிறோம். நீங்க எல்லாம் அவர் ஓட்டுனா சொல்ல ரீஸ்மா ஓட்டுருந்தேன். ம் அதான் லேட்டர் அப்புறம் எடுப்போம். வா விளாடுங்க ஃபர்ஸ்ட். இங்க வந்து ப்ளே பண்ண முடியா? ஃபர்ஸ்ட் ப்ளே பண்ண முடியா? கேர்ஃபுல்லா இங்க வச்சிருப்போம். அம்மாடா இங்க வச்சிருப்போம். ஹைரின் ஸ்லோ கேர்ஃபுல்லா. இங்க வா.
இந்த சைஸ் இருக்குங்க. இந்த மாதிரி.
தாமஸ் ப்ரோ வந்துடுங்க. 20 இல்லையாங்க
巧克力的我们也可以。
இந்த சைக்கிள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 30 இல்லையாங்க. 30 இல்லையாங்க. இது வந்து 10 இல்லையா கிட்ஸ் சைக்கிள். இது வந்து கெட்டு போயிருச்சான். இப்போதைக்கு பேட்டரி எல்லாம் ப்ராப்ளமா இருக்கான். இப்போ இது இல்லையா?
கீழே போயிட்டு தானே காடி எடுப்போம், சைக்கிள் எடுப்போம்.
என்ன சைக்கிள்
நம்ம கீழே தானே நிறைய இருந்துச்சு. நம்ம கூட ஆப்ஷன்ஸ் நிறைய பார்த்து எடுத்தோம்ல.
இதுதான் அந்த கவுண்டரு.
கவுண்டர் ஓகே, கீழே தானே இறங்கணும், சருகில் இறங்கணும்.
இதோ இருக்குல்ல பார்க்கு, பெரிய பார்க்கு.
சைக்கிள்
ரொம்ப கார்னா ஓட்டிடுவேன்.
வாக்கிங்ல போ. என்ன சைக்கிள் வேணும் உனக்கு? அது வேணுமா? ஓகே கோ.
Boleh try ni.
ஆ, எது எது ஓட்டுற?
Ini utility ke? Berapa orang?
Ah, you can do.
Tabung ni. Eh, no lah, basikal. Nak hybrid, nak city, nak ni. Sekejap lah, awak tak bayar dulu.
Okay,
Nak hybrid city. Ini nanti bang. Banyak buat kita lah. Ha? Jangan buat macam ni.
ஐரனுக்கு வேணாம்.
Jadi sekarang kan.
Okay, slow.
Orang gue dia lah.
இந்த மாதிரி இதுதான் போன தடவை எடுத்தோம் நம்ம.
சாரி,
இந்த மாதிரி எடுத்து நீங்க வருவீங்க. போ.
இங்கே தான் எடுத்தோம் போன தடவை. இங்கே தான் இதுல இருந்து கீழே இறங்கணும்ல.
அல்ல கீழே. இந்த பாருங்க, நான் உட்காந்துக்கலாம், நீங்க உட்காந்துக்கலாம், நான் உட்காந்துக்கிறேன். இந்த வந்து
சரி, it's over. இதுக்கு இது போட்டு ரிசர்வ். இங்க பாருங்க, போட் ரிசர்வ் பண்ணிக்கிறேன்.
ஐரினே, நீங்க, நான், அபிநயம்.
இர்சாத் பாவம் சைக்கிள் எடுத்த போற சொல்றீங்க. நான் அப்படியே போய் நேரா போயிடும். கீழே இருக்கு பாருங்க.
குரூஸ் போட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து மலேசியா வந்து 50 வெள்ளி, ஃபாரினர் வந்து 75 வெள்ளிங்க. இது வந்து என்ன சாட்டர்டே சண்டே பப்ளிக் ஹாலிடே கொடுங்க. நார்மல் டேனா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பேக்கேஜாகவும் எடுத்துக்கலாம். நான் 2 குழந்தைங்க, 2 அடல்ட்ஸு, 2 சில்ட்ரன்லாம் மொத்தம் வந்து 140 வெள்ளி. 2 அடல்ட் 2 சில்ட்ரன். இது வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து இங்கே கூட இருக்கும். மலேசியா ஐசி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். என்னாச்சு? இதாங்க இந்த குரூஸ் போட் போறது. இங்க கடையெல்லாம் இருக்கு. ஐயோ அப்படி எதுவும் மாத்திராத. I love you too. அது நான் இப்போ நெட் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். டிஸ்டன்ஸ் பாருங்க. ஏ இங்கேருந்து போயிட்டு இங்க வர்றது. இதுல வாக்கிங் நிறைய பேர் வாக்கிங் ஜாக்கிங் ஒரு சரியான இடங்க அது. ஹாய்.
Come on come on. இங்கே அமரா.
லைவ் போட வாங்க. என்ன அதெல்லாம்
இன்னைக்கு பார்த்து சரியான வெயில்பா. இன்னைக்கு பார்த்து சரியான வெயில். அதுதான் இப்ப நடந்து வாங்கன்னு கேட்டீங்களா? சரி, ஏறி இறங்கிட்டு வர்றவங்களுக்கு ஒரு வள்ளி. உங்களுக்கு வந்து 2 நிமிஷம் டைம், 10 வள்ளி 2 நிமிஷம் தருவேன். இதுல ஏறி இறங்கிட்டு வந்துடணும்.
<laughs>
யாரு?
யாரா அந்த மூஞ்சின்னு பார்த்தோம்.
எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா பெரிய ஜூ இது. சிறுத்தைய பாருங்க.
நல்ல நல்ல அனிமலா இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இந்த
வீடு இருக்கு, பயந்துருவாங்க மக்கள்.
சரித்திரம் இல்ல.
எதுக்கு மாமா ஷூட்டிங் எடுக்க வந்திருக்காங்கன்னு சொல்லு. அஜித் ஷூட்டிங் நடக்குது. அஜித் ஷூட்டிங்.
ஏன் இது இருக்காங்க
அஜித் வேதாளம் 2, வேதாளம் 2.
சொன்னாலும் நம்புவாங்க.
இந்த படம் பார்த்தீங்களா?
இல்ல.